பெரும் பொருளை நாம் இந்த கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களும் இந்த பூமியில் இந்த ஜகத்தில் தோன்றிய பொருட்கள், தோன்றாத பொருட்கள் எதுவுமே இல்லை.
சிவகங்கை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே தினம்தோறும் மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி சிறப்பாக நம்முடைய ஸ்ரீலஸ்ரீ ஐயப்ப சர்க்குரு வினோபாஜி தலைமையிலே தினந்தோறும் திருப்பள்ளி எழுச்சி ஆலயத்தை 3 முறை தெய்வீக பாடல்கள் பஜனைகள் செய்து ஆலயத்தை வலம் வந்து கடைசியாக சிவபுராணம் பாடி கோயிலுக்குள் வலம் வந்து சின்ன செவிகளுக்கு விருந்தளிக்கின்ற வகையிலே ஒரு சின்ன ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, பட்டினத்தார் பாடிய கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் என்ற சொல்லுக்கு நம்முடைய சர்க்குருநாதர் வினோபாஜி பதிலளித்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய திருக்கூட்டத்தார் சபையிலே.
தோன்றிய பொருட்கள் அனைத்தும் என்றாவது ஒரு நாள் அழியக்கூடியது. இந்த உள்ள இருக்கார், அவர் தோன்றாதவர், அவர் தானாக வந்தவர். அவருக்கு தாயும் இல்லை, தாயும் இல்லை, தந்தை இல்லை, தான் தனியே நானே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது. அந்த மாதிரி தோன்றாத ஒரு பொருள் மட்டுமே உலகில் நிலையானது. அந்த தோன்றாத பொருளை நாம் எப்பொழுது பார்க்க வேண்டுமோ அன்னைக்கு தான் நம்ம கண்ணு எரியுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த தோன்றாத பொருளை நம்ம தேடி போகணும். ஒண்ணு நம்ம போறோம், கடைக்கு போறோம், ஒரு நல்ல கத்திரிக்காய் வாங்கணும், ஒரு காய் வாங்கணும், ஒரு முருங்கைக்காய் வாங்கணும்னா அந்த சம்பந்தப்பட்ட பொருளை தேடி நம்ம போய் பார்த்து இது நல்லா இருக்குன்னு வாங்குறோம். அதே மாதிரி இறைவன் என்ற ஒன்றை, இறைவன் கடவுள் கடவுள்னு சொல்றோம்.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரார் எம்கோன் திருவாசகம் எனும் தேன்.
நம்ம கடவுளை எங்கேயும் பார்த்தது இல்லை, கேட்டதும் இல்லை. ஓடி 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 உட்கடந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்து கொண்டவின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லிரேல், என்னிலே இருந்திருந்து யானும் வந்து கொண்டனே அப்படிங்கிறார். நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்திலும் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சொரூபியாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் மனதுக்குள் தேடுவோமே ஆனால் அவன் வெளியில நமக்கு பிரகாசமாக இந்த ஊனக்கண்ணுக்கு தெரிவான். அப்ப நம்மகிட்ட இருக்க இறைவனை நாம் எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் மனக்கண்ணுக்குள்ளே நம்மளுக்குள்ள இருக்க இருக்க இறைவனை நாம் தேடுவோம். நட்டகல்லும் பேசுவோம், நாதனுள் இருக்கையில்
தேடி வந்து முணுமுணுக்கும் சொல்லு மந்திரம்
சுத்தி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா நட்டகல்லும் பேசுமோ அப்படின்னு சொல்றான்.
நாதனுடைய கையில்.
என்ன அப்ப நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் அறிய வேண்டும் அப்படி நாம் மனக்கண்ணால நாம் அறிய வேண்டும். சார் சொன்ன மாதிரி அறிஞ்சதுக்கு பின்னாடி இந்த புறக்கண்ணால் இறைவனை நாம் காண முடியும். அதுக்காகத்தான் பட்டினத்தாருக்கு இப்ப இருக்காரு, செல்வ செழிப்புல ஜேன்னு வாழ்றாரு, கோடி கோடியா அதை அனுபவிக்கிறாரு, இன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவருக்கு அந்த காதல் ஊசி அப்படிங்கிற அந்த சம்பவம் எல்லாம் கதை தெரியும். அதை பட்டினத்தாரை பத்தி ஒரு 10 நிமிஷம் பேசக்கூடிய சூழ்நிலை வரையில அதை பேசிக்கிடுவோம். அப்ப அந்த மயன் வந்து திருவெண்காடர் கொண்டு வந்து அந்த காதல் ஊசி வாராது கடை வலிக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்பதான் அவருக்கு ஞான கண் திறக்குது. அது வரைக்கும் அவருக்கு அந்த கண்ணு திறக்கல. அவர் சாதாரண லௌகீக இன்பம், லௌகீக இன்பம்னா உலக பந்தங்களிலே ஈடுபட்டு உலக இன்பங்களில் மூழ்கி திளைக்கிறத.
காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்று முடிந்து ஆலய பிரகாரம் உள்பிரகாரம் வந்து நம்முடைய சிவனடியார் திருக்கூட்ட சிவகங்கை சிவனடியார் திருக்கூட்டத்தார்கள் நம் வினோபாஜி அவர்கள் பட்டினத்தாருடைய ஒரு கேள்வி, கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் என்ற கேள்விக்கு பதிலளித்து கொண்டிருக்கின்றார்.
எப்படி ஒரு ஈயோ சாரி ஒரு வண்டோ ஏதோ ஒண்ணு ஒரு தேன் நிறைந்திருக்க ஒரு பாத்திரத்துல விழுந்து தேன் படுகை குழி கொண்டு வந்து அதிலே குடிச்சு அதிலே நிறைஞ்சு அதுக்குள்ளே விழுந்து நீந்தி கடைசியா அதிலே மண்டையை போட்டு போயிருந்தோம். அதே மாதிரி நம்ம உலக இன்பங்களையும் புற இன்பங்களையும் நம்ம இன்பத்தை செலுத்தி அக இன்பங்களை செலுத்தி நம்ம வந்து வாழ்க்கையை தொலைச்சிடுறோம், கடைசி வரைக்கும் முடிச்சிடுறோம். அப்ப மீண்டும் அடுத்த பிறவிக்கு போ அப்படின்னு நம்மளே வழிவகுக்கிறது. அப்ப எதை நாம் தேட வேண்டும் என்றால் தோன்றாத பொருளாக இந்த உலகத்தில் யாராலும் தோற்றுவிக்கப்பட பொருளாத நம்ம எல்லாருமே தோன்றும். இந்த மண்ணு, செவரு, கல்லு, கதவு எல்லாமே தோன்றக்கூடிய, இந்த உண்டியல் எல்லாமே தோன்றக்கூடிய ஒன்றை நாம் தோன்றிய பொருளை பூரா பார்த்துக்கிட்டே நம்ம இருக்கிறதுனால நம்மளுடைய அந்த இன்பங்களிலே பார்க்கிறோம். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்ட ஒன்று இருக்கிறது, அதை நான் பார்க்க மறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் அப்படிங்கிறத சொல்ற. ஏன் அந்த காலமெல்லாம் நான் வீணை கழிச்சிட்டேன். இத்தனை வருஷத்துக்கு கழிச்சு நான் அந்த கண்ணிருந்தும் குருடாய் இருந்து காலமெல்லாம் வீணை கழித்து விட்டு எதுக்கியா கழிச்ச? பொன்பொருள் சதம் என்று பூமியிலே அலைந்து அப்படிங்கிறார். பொன்பொருள் சதம் என்று என்ன? கடல் என்ற பூமியில் அலை என்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரவு தேடி இரவு உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரவு உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டுறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயனும் அடதில்லைங்கிறார். அப்ப நம்ம இந்த வாழ்க்கையில என்ன பண்ற? நல்லா இன்ப துன்பங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையில இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அவ்வளவு பண்றான். நல்லா சாப்பிட்றான், தூங்குறான், இன்பங்களை அனுபவிக்கிறான். இதுல என்னடா கண்டேன் வாழ்க்கையில அப்படிங்கிற புத்தியில தான் அவர் வந்து நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறார். அப்ப திருப்பி இப்ப அதெல்லாம் எனக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப நான் வந்து பொன்பொருள் சதம் என்று பூமியிலே அலைந்து பொய்யை மெய் என்று நம்பிவிட்டேன். அப்ப இந்த இது பூரா பொய், மாயை என்ற சக்கரத்தில மாட்டிக்கிட்டு நான் இப்ப தாண்டா முழிச்சேன், அந்த சக்கரத்துல இருந்து வெளியே வர்றேன். இப்ப தான் நான் அப்ப இவ்வளவு நாள் நான் பிறப்புல தூங்கின மாதிரி தான் அர்த்தம், இப்ப முழிச்சேன், உண்மையை இன்னைக்கு தாண்டா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? சொந்த பந்தம், சொந்தம் என்றும் பந்தம் என்றும் எல்லாத்தையோட இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பூரா தெளிச்சுட்டு இன்னைக்கு நான் நல்லது கெட்டது எதுவுமே தெரியாம இருந்தேன், இன்னைக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு வருது. அப்ப கண் என்பது மனிதனுக்கு இருக்கணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியில இறைவனை தேடணும். இறைவனை அதாவது மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை தேடி அதுல நாம் இறைவனை கண்டு கொண்டோம் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மூல முதல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் நமக்கு மனதிலையும் சரி உருவத்திலையும் சரி எல்லாத்திலையும் அகக்கண்ணையும் புறக்கண்ணையும் பார்க்க முடியும் அப்படிங்கிறக்காகத்தான் பட்டினத்தார் அந்த பாடல்ல, அவருடைய பாடல்ல அதை வந்து தெரியப்படுத்திருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நான் அந்த பாட்டை அடிக்கடி படிக்கிறதுனால அது கேள்வி கேட்டவருக்கு அது நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சார் சொன்னது சுருக்கங்க, அண்ணன் சொன்னது அது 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 அதை வந்து எலாபரேட் பண்ணி நான் சொன்னேனே ஒழிய அண்ணன் சொன்ன கருத்துக்கள் தப்போ உங்க சார் சொன்னதோ இல்லைன்னு இல்லை. நான் சொன்னது கொஞ்சம் விரிவாக சொன்னேன். அண்ணன் சொன்னது நம்மளுடைய ஆட்கள் மூலம் இறைவனைத்தான் பார்க்குறோம் அப்படின்னாப்புல.
இன்னொரு செய்தி,
பெரும்பாலும் ஆக்சிடென்ட்ல எங்கேயாவது குருடர்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்காங்களா?
இல்லை.
வேற யாராவது போய் பைக்கை அடித்து குருடருக்கு அடிபட்டுருப்பாங்க. குருடர்களாக போய் தானாக விழுக மாட்டாங்க. அப்போ குருடர்னா கண்ணு இருக்குது யாருக்கு இல்லைங்கிறத இதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.